இருங்க நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா இங்கே பாருங்க, அழியிறாங்க, குடிச்சு புட்டு அழியிறாங்க. இங்கே பாருங்க, இங்கே தான் சமைக்கிற இடம். சமைக்கிறதுக்கு அடுப்பு கிடுப்பு எல்லாம் கீது. ஆனால் இடம்தான் கொஞ்சம் கலீஜாகுது. பாருங்க, பாக்குத்தட்டு பாத்துறாடே, வலிக்கூட நீ பொறுமையாக கூட போய் வா, ஒன்றும் அவசரம் இல்லை. ஆ, வலிக்கு கீழே வந்தால் அது பேருக்கு சாவர பாரியா. ஏய், நல்லா கிட்டி கொஞ்சம் நல்லா உக்காந்துக்கிற இடம் மாதிரி பாடுறாங்க பாரு. சாப்பிட்டு
அடிக்கோட்டா நீங்க ஊரே
குளிக்கிறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் இங்கே வச்சு சமைக்கணும். வேறு எவ்வளோ கலீஜாகுது.
எப்படி விநாயகர் கூட இதுல போய் தண்ணி.
ஆனால் இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்குது. நான்வெஜ் சமைக்கலாமா வேணாம், நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. பரவாயில்ல. ஏம்மா ம் வேறு இந்த மாதிரி இடம் கொஞ்சம் ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது. இங்கே வேணால் சமைக்கிற மாதிரி இருக்கலாம். வந்தவங்களுக்கு உங்களுக்கு ரெண்டு பேருக்கு ஆளுக்கு ஒரு ஜூஸ் வாங்கி கொடுத்து கூட்டின்னு வரணும். ஏன்டா டேய், சும்மா வர மாட்டீங்களாடா நீங்கள்? அதில் அவருக்கு ஆரஞ்சு தான் வேணுமா? சைலண்ட்டாக இருக்குது.
ஏய் இருப்ப யானை போயிரு போறேன்.
ஆமாம், பெரிய அமேசான் கார்டு தொலைஞ்சு போயிடும். வாடா.
இப்படி
எப்படி இப்படியா இப்படியா? இங்கே ஒரு வழி போதா?
அங்க இருக்க இப்படி போ.
நம்மளுக்கு சமைக்கிறதுக்கு இடம் வேணும்டா.
அங்க போனா தண்ணிக்குது.
ம் நம்மளுக்கு தண்ணியும் இருக்கணும். நம்ம வந்து இப்போ சுற்றி பார்க்கறதுக்கு வரல, சமைக்கிறதுக்கு இடம் தேட வந்து நிற்கிறேங்க. வா, முதல்ல இப்படி பார்த்துடலாம், அப்புறம் அப்படி போகலாம். வா, சும்மா போய் பார்க்கலாம். கொஞ்சம் நல்லா நம்ம ஃப்ரீயாக உட்காந்து சமைக்க கொஞ்சம் டீசெண்டாக இருக்கிற சமைக்கிற இடம், சாப்பிட்ற மாதிரி நல்ல இடமா இருந்துச்சுன்னா சரி, அவ்வளோதான்.
இப்ப அடியில நின்று
இது ஆறு மாதம் எல்லாம் பால் கறக்காத விட்டுருக்கலாமா இல்லை கறக்கலாமா?
என்னது?
மாடு
என்னத்துக்கா?
ஆறு மாதம் செனை.
நீதான் பெரிய மனுஷன், எனக்கு எப்படி தெரியும்?
என்னதான் கால் காக்கிறதால கட்ட சொல்லணும்.
நீதான் பெரிய மனுஷன்.
நீ உங்களுக்கு தான் தெரியும், ரொம்ப நாளா பண்றீங்க.
என்னடே?
ஓய்
நீங்க தான் ரொம்ப நாளா பால் கறக்குறீங்க, உங்க மாடை பத்திலாம் தெரியும்.
ஆ இல்லை நீ.
எங்களுக்கு எப்படி தெரியும்?